மாவீரன் முடக்காத்தான் பாண்டியன் நினைவு நாள் மற்றும் தியாகசீலர் கக்கன் பிறந்த நாளை ஒட்டி விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வீர வணக்கம் செலுத்தினார். சாதி ஒழிப்பு போராளி மாவீரன் முடக்காத்தான் பாண்டியனின் நினைவு நாள் மற்றும் தியாகசீலர் கக்கன் அவர்களின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகமான அம்பேத்கர் திடலில் அமைக்கப்பட்ட அவர்களது திருவுருவ படத்திற்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பாலாஜி, முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி.
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி.
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி.
முடக்காத்தான் பாண்டியனுக்கு,
முடக்காத்தான் பாண்டியனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
தியாக செம்மல் கக்கனுக்கு,
தியாக செம்மல் கக்கனுக்கு.
புகழஞ்சலி வாழ்த்துகிறோம்,
புகழஞ்சலி வாழ்த்துகிறோம்,
புகழஞ்சலி வாழ்த்துகிறோம்,
புகழஞ்சலி வாழ்த்துகிறோம்.